அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தித்தாளை நான் படித்தேன். கண்டிப்பாக நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சள் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சாமி கும்பிட்றதும் சமையல்லேருந்து முகத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மஞ்சளில் விஷம் கலந்துருக்கு அப்படிங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா நம்மளே? சமீபத்தில் சென்னை, குவஹாத்தி, பாட்னா மாதிரி பெருநகரங்களில் எடுக்கப்பட்ட மஞ்சள் மாதிரிகளில் let chromate அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் கலந்துருக்குன்னு இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த let chromate எதுக்கு பயன்படுது, என்ன கெமிக்கல்னு சொல்லி கேட்டிங்கன்னா, paint company, ceramic company, plastic கம்பெனிகள்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் இந்த let chromate. இது நம்மளுக்குள்ளே போச்சு அப்படின்னா நம்மளுக்கு கேன்சர் வரலாம், ஆண்மை குறை வரலாம், குழந்தை பிறக்காமல் போகலாம், இன்னும் பல உபாதைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய மிகவும் ஆபத்தான ஒரு கெமிக்கல் தான் let chromate. எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மஞ்சளை இப்படி வந்து விஷமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ கோவத்தை தரக்கூடிய விஷயம் இல்லை அது. அப்போ என்ன பண்ணுறது? கலப்படங்கள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம தான் நமக்கு தேவையான பொருட்களை, நமக்கு ஆரோக்கியமான பொருட்களை சரியாக கண்டுபிடிச்சிக்கணும் நம்மளே. அந்த மாதிரி தான் நாங்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய மசாலா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து கண்டிப்பாக கலக்கிறோம். அந்த மஞ்சள் வந்து நேரடி விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணி அதில் வந்து குர்குமின் வந்து 5.8% இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு சர்டிஃபை பண்ண மஞ்சள் மட்டும்தான் நாங்கள் வந்து எங்களுடைய மசாலாக்களில் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். அதனால் எங்களுடைய இந்த ammikalammamasala எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான, உங்களோட ஆரோக்கியத்தை கெடுக்காத மசாலாக்களை தான் இருக்கும். நம்ம எல்லா மசாலாலுமே டேஸ்ட் இருக்கும். ஆனால் எங்களுடைய மசாலா உங்களுக்கு கொடுக்குறது ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். நம்ம குழந்தைகள் வந்து அனைவரும் சாப்பிடக்கூடிய விதத்தெல்லாம் எங்களோட மசாலாக்கள் எல்லாமே இருக்கும். கீழே தெரியிற வெப்சைட்டுக்குள்ளே போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மசாலா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், வணக்கங்களும். மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன் நண்பர்களே.